அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சென்னையுடைய புதிய கமிஷனராக பதவியேற்றிருக்கக்கூடிய அருணிடம் நெறியாளர்கள் சீமானை குறித்து கேட்ட கேள்வி இது குறித்த இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சென்னையுடைய புதிய கமிஷனராக பதவியேற்றிருக்கக்கூடிய அருணிடம் நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு அரசியல் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுல ஒரு ரவுடிசம் குறித்து பல விஷயங்களை பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாம இனிமே இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துடவே கூடாது அப்படின்றதுக்கு என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ள போறேன் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. இதுல யாருமே எதிர்பாராத விதமாக சாட்டை துரைமுருகனுடைய கைது அப்படின்றது பல்வேறு சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல அருண் ஐபிஎஸ் உடைய தலையீடுகள் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முக்கியமான அரசியல் புள்ளிகளையும் கைது பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரும் அப்படின்னு அருண் ஐபிஎஸ் சொல்லிய பிறகு, முக்கியமான அரசியல் புள்ளிகளையும் கைது பண்ண வேண்டிய சூழல் வரும் அப்படின்னு அருண் ஐபிஎஸ் சொல்லிய பிறகு நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒருவேளை நீங்க சீமானை கைது பண்ண திட்டம் போடுறீங்களா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இது அங்கிருந்த நெறியாளர்களையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அருண் ஐபிஎஸ் பார்த்தீங்கன்னா தற்போது தமிழ்நாட்டில் முக்கியமான அரசியல்வாதிகள் ஒவ்வொருத்தருக்குமே பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்காரு. இதில் சீமானுக்கு பார்த்தீங்கன்னா சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்பாக இருந்தாலும் சரி, சீமானுடைய பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லையுமே காவல்துறையினரை அதிகமாக குவித்தது மட்டும் இல்லாமல் இன்னொரு கட்டளையாக சீமானுடைய வீட்டிலையும் அலுவலகத்திலையும் நிச்சயமாக துப்பாக்கி ஏந்திய காவலர்களையும் நாங்கள் பாதுகாப்புக்கு வைக்க போகிறோம் அப்படின்னு அருண் ஐபிஎஸ் சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்க அவரையே கைது பண்ணுறதுக்கான ஒரு திட்டமும் இருக்குமா அப்படின்னு நெறியாளருடைய கேள்விக்கு பார்த்தீங்கன்னா அரசையோ மக்களையோ எந்த ஒரு விஷயத்திலையும் பாதிப்புக்குள்ளாக்கல அப்படின்னா நிச்சயமாக நான் உங்களை எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு அருண் ஐபிஎஸ் பார்த்தீங்கன்னா பதிலும் அளிச்சிருக்காரு. இதில் அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியே என்ன அப்படின்னா அரசாங்கத்துடைய பிடியில தான் காவல்துறையினர் இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால அரசாங்கத்திற்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள நிச்சயமாக கைது பண்ண வேண்டிய ஒரு சூழல் தான் ஏற்படும் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வகையில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவின் வலியுறுத்தல்னால தான் தற்போது சாட்டை துரைமுருகன் கைது பண்ணப்பட்டிருக்காரு. இதனை அடுத்து அதே பாடலை பாடி காட்டி சீமானு பார்த்தீங்கன்னா முடிஞ்சா என்ன கைது பண்ணு அப்படின்னு சவால் விட்டிருந்த நிலையில ஒருவேளை சீமானையும் கைது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி தான் தற்போது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் அதிகமாக எழுந்துட்டு இருக்கு. இதற்கு மறைமுகமாக அருண் ஐபிஎஸ் பதில் அளிச்சிருந்தாலுமே ஒருவேளை சீமானை கைது பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த ஒரு தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.